அதான் ஹதீஸில் படுக்கைக்கு செல்லும்போது குல்ஹுல்லா சூறாவையும் குல் அவுது பிரபில் ஃபலக்குங்கிற சூறாவையும் குல் அவுது பிரபின் நாசுங்கிற இந்த மூணு சூறாவையும் ஓதி உடலில் தடவிக்கிற மூணு தடவை தடவுவாங்கன்னு வருது. இந்த மூணு தடவைங்கிறது எப்படி அதை கேட்குறாரு. எப்படின்னா இது விளக்கமே சொல்ல வேண்டியதில்லை, ஹதீஸில் விளக்கமாக தான் இருக்குது. இது நம்ம விளக்கி சொல்கிற அளவுக்கு உள்ள ஒரு விஷயம் கிடையாது. புகாரியில் ஐயாயிரத்தி பதினேழாவது ஹதீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து இதை நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேரடியான ஒரு பதில் அதில் இருக்கிறது. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண இது ஆவா இலா ஃபிராஷிஹி, தனது படுக்கைக்குள்ள லைலத்தின் ஒவ்வொரு இரவுலையும் படுக்கைக்கு செல்லும் பொழுது ஜமா கஃபைஹி, கஃப்னு அந்த முன்கைக்கு சொல்லுவாங்க, இது வரைக்கும் உள்ளதுக்கு பேர் கஃப். ரெண்டு கஃபையும் இணைப்பார்கள், ரெண்டு கையையும் முன்கையையும் இணைப்பார்கள். சும்மா நஃபச ஃபீஹிமா, பிறகு அதில் ஊதுவார்கள். இப்போ கர ஃபீஹிமா, அந்த கையிலே ஓதுவார்கள். குல் ஹுவல்லாஹு அஹது என்பதையும் ஒ குல் அவுது பிரபில் ஃபலக் என்பதையும் ஒ குல் அவுது பிரபின் நாஸ் என்பதையும் ஓதி சும்மா யமுசஹு பிஹிமா, பிறகு அந்த ரெண்டு கையை கொண்டும் தடவுவார்கள். மஸ்ததா மின் ஜசதிஹி, தனது உடம்பில் எந்த இடத்துக்கு தடவை இயலுமோ அங்கெல்லாம் தடவுவார்கள். கை ஓரளவுக்கு மேலே போகாதுல, அங்கெல்லாம் தடவ முடியாது. கை எவ்வளவுக்கு போகுமோ அவ்வளவுக்கு தடவுறது. இப்போ எபுதவு பிஹிமா எப்படி ஆரம்பிக்கணும்னு கேட்டால் அரசு முதல்ல தலையில் தடவிட்டு அப்புறம் முகத்தில் தடவிட்டு அப்புறம் முன்பாகத்தில் தடவிக்கொள்வார்கள். அப்படி வருது. ஓ எபுதவு பிஹிமா அலா ரசிஹி, தலையின் மீதும், ஓ வஜிஹிஹி முகத்தின் மீதும், ஓமா அக்பல மின் ஜசதிஹி உடம்பில் முன்பாகத்தின் மீதும், முன்பகுதி இருக்குல்ல அதன் மீதும் தடவிக்கொள்வார்கள். கையை வச்சு மூணு மூணு சுறா ஓதி தடவிட்டாங்களா, அப்புறம் எஃபாலு தாலிக்க சலாச மர்ராத்தின், இதே மாதிரி மூணு தடவை செய்வார்கள்னு வந்துருச்சு. அப்போ என்ன செய்யணும், மறுபடியும் ஒரு கா இந்த மூணு சுறாயும் ஓதி மறுபடி கையில் ஊதி மறுபடி தடவணும், மறுபடியும் இந்த மூணு சுறாயும் ஓதி மறுபடி கையில் ஊதி மறுபடி தடவணும்னு தான் அந்த ஹதீஸு தெளிவான வாசகங்களை கொண்டதாக இருக்கிறது. அதில் டவுட்டுக்கு வேலை இல்லை.